ஒருவர் இறைவனை பார்த்து நீதான் பணம் கொடுக்கணும் என்று சண்டையிட்டிருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? அந்த நபர் யார் என்று சொன்னால் உங்கள் மனசு முழுக்க காதலாக மாறும். அவர்தான் சுந்தரர், சிவபெருமானோட தோழனாக வாழ்ந்தவர். இவருடைய பக்தி பணிவல்ல, உரிமை. இவரது வாழ்க்கை திருமண நாள் அன்று ஒரு விசித்திர திருப்பத்தோடு துவங்குகிறது. சுந்தரர் திருமண அரங்கம் நோக்கி செல்கிறார். வழியில் ஒரு பாமரர் தோன்றி வழியடைத்து அவரை தடுத்து நிறுத்துகிறார். அந்த முதியவர் சொல்வது என்ன தெரியுமா? நீங்கள் என் குடும்பத்துக்கு ஒப்புக்கொண்ட தாசன், திருமணம் செய்ய முடியாது. சுந்தரர் அதிர்ந்து, நான் ஒத்துக்கொண்டதே இல்லையே என்கிறார். பின்னர் அவர்கள் மகாமகத்தில் இந்த விவகாரம் நடந்து மூலச்சீட்டுகள் வெளிப்படுகின்றன. மக்கள் அனைவரும் அதிசயத்தில், சுந்தரர் வியப்பில், இது யாரது லீலை? இறுதியில் அந்த முதியவர் திடீரென மாயமாகி சிவபெருமான் தன்னை வெளிப்படுத்துகிறார். அவர் சுந்தரரிடம் சொன்ன வார்த்தைகள், நீ என் தோழன், என் பணிக்காகத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறாய். இப்போது ஆரம்பமாகிறது சுந்தரரின் உண்மையான பயணம், சிவனோடு தோழனாய். இனி வரும் பகுதிகளில் அவர் இறைவனிடம் எப்படி உரிமையுடன் கேட்டார், கோபப்பட்டார், சண்டை போட்டார், எல்லாமே நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்த எபிசோடில் சுந்தரர் இறைவனிடம் சம்பளம் கேட்ட அதிசய கதை காத்திருங்கள். சிவனோடு தோழன் அடுத்த எபிசோடில் வரும். Subscribe code Tamil Einstein. Namasivaya.